வணக்கம் உறவுகளே, மற்றுமோர் செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல கதிர் ராஜியை விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் நம்மளே நம்பி வந்த பொண்ணுக்கு எந்தவித அவமானமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று ஒரு பொறுப்பான கணவராக கதிர் நடந்து கொள்கிறார். அந்த வகையில கதிரை எப்பொழுதும் மட்டம் தட்டி பேசி வரும் பாண்டியனுக்கு பாடம் கற்பிக்கும் வகையில் எனக்கு என்னுடைய பொண்டாட்டி ராஜிக்கும் தேவையான செலவுகளை நான் முடிந்த அளவுக்கு சம்பாதித்து வைத்திருக்கிறேன், இதை வாங்கிக் கொள்ளுங்கள், இனி யாரும் என் மனைவியை அவமானப்படுத்தக் கூடாது என்று கதிர் நெத்தில் அடித்தபடி பாண்டியனிடம் சொல்லிவிடுகிறார். இதை கேட்ட பாண்டியன், இந்த ரூபாய் உங்க ரெண்டு பேருக்கும் போதுமா என்று கேள்வி கேட்கிறார். அத்துடன் நான் பெற்று வளர்த்த அனைத்திற்கும் கணக்கு போட்டால் உன்னால திருப்பிக் கொடுக்க முடியுமா என்று கேட்கிறார். ஒரு மாதத்துக்கு குறைந்தது உங்க ரெண்டு பேருக்கும் என்ன செலவாகும் என்று தெரியுமா என சொல்லி கோமதியிடம் கணக்கு கேட்கிறார். அந்த நிலையில கோமதி எதுவும் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது பாண்டியன் தங்கமயிலிடம் இவர்கள் இருவருக்கும் குறைந்தது எவ்வளவாகும் என்று கேட்கிறார். உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் தங்கமயில் இருவருக்கும் குறைந்தது 10,000 ரூபாய் வரை செலவாகும் என்று சொல்கிறார். எப்பொழுதுதான் இந்த குடும்பத்தில் ஒற்றுமையை கலைக்கலாம் என்று மாமனாருக்கு யாழ்ரா போட்டு வரும் தங்கமயில் இதுதான் சான்ஸ் என்று ஓவராக கொளுத்தி போடுகிறார். இதை கேட்ட பாண்டியன் கதிரிடம், நீங்கள் இங்கே சாப்பிட்டு தூங்குவதற்கு 10,000 ரூபாய் ஆகும், அதை கொடுக்க முடியுமா என்று கேட்கிறார். உடனே கதிர், அடுத்த மாசத்திலிருந்து நீங்கள் கேட்ட பணத்தை நான் கொடுக்கிறேன் என்று ரோசத்துடன் பேசி கையில் இருக்கும் பணத்தை பாண்டியன் கையில் வைத்துவிட்டு போய்விடுகிறார். பிறகு கதிரை பார்த்த கோமதி, நீ பண்ணியது நியாயமா என்று கேட்கும் நிலையில் கதிரின் மனைவி யாரிடமும் அசிங்கப்படுத்த நான் விரும்பவில்லை, இனி யாரும் அவமானப்படுத்தவும் கூடாது என்று ராஜிக்கு சப்போர்ட்டாக பேசிவிட்டார். இதை கேட்ட ராஜி அப்படியே சந்தோஷத்தில் பூத்து போய் கதிரை முழு மனதுடன் காதலிக்க ஆரம்பித்து விட்டார். மேலும் இந்த பிரச்சனையை நினைத்து கோமதி தனியாக சோகத்தில் இருக்கும் பொழுது மீனா அவருக்கு ஆறுதல் கோரி கதிர் மற்றும் ராஜி தற்போது மனமொத்த தம்பதிகளாக வாழ்ந்து வருகிறார்கள், அதை பாருங்கள் என்று சமாதானப்படுத்துகிறார். உடனே கோமதி, ஆமான் நான் கூட பிடிக்காமல் கல்யாணம் பண்ணி வைக்கிறோமோ, இவர்கள் இருவரும் எப்படி இருப்பார்கள் என்று பயத்திலேயே இருந்தேன், தற்போது அந்த பயம் எனக்கு இல்லை என்று சொல்லிய நிலையில் ராஜி கதிரை நினைத்துக் கொண்டு சந்தோஷத்தில் வருகிறார். இந்த சமயத்தில் தங்கமயில் நுழைந்து கதிர் பேசியது தவறுதான், இப்படி பெரியவர்களிடம் வேண்டா வெறுப்பா பேசக்கூடாது, நியாயமே இல்லை என்று போட்டுக் கொடுக்கிறார். உடனே கோமதி கதிரை விட்டுக் கொடுக்காமல் அவன் பேசியது தவறு இல்லை, கண்டிப்பாக அவருடைய அப்பா இதை புரிந்து கொண்டு நல்ல விதமாக எடுத்துக்கொள்வார் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறார். இதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலும் அதை பெருசாக்கி குளிர்காய நினைக்கிறார் தங்கமயில். அந்த வகையில இந்த குடும்பம் சிக்கிடாமல் ஒற்றுமையாக இருந்தால் பார்ப்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.